இயக்குனர் மாயோன் சிவா தொரபாடி இயக்கத்தில் எம் செல்வகுமார் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கன்னி. இப்படத்திற்கு செபாஸ்டியன் சதீஷ் இசையமைத்திருக்காரு. இதுல அஸ்வின் சந்திரசேகர், மணிமாறன், தாரா கிரிஷ், ராம் பரதன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கன்னி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வந்து இந்த கன்னி படத்தை வந்து கொஞ்சம் சொல்லணுன்றது தான் எனக்கு ஆசை ரொம்ப. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட, இந்த கன்னி படம் நீங்கள் வந்து எப்படி எடுத்தீங்க, என்ன மாதிரிலாம் எடுத்தீங்கன்ட்டு. அந்த கஷ்டங்களை வந்து கொஞ்ச நேரம் சொல்லலாம் அப்படின்ட்டு. அந்த வலிகள் இருக்குது, மனசுக்குள்ள நிறைய வலிகள் இருக்குது. அந்த வலியை தாண்டி இன்றைக்கி கொண்டு வந்து உங்கள் முன்னாடி இந்த கன்னியை நிற்க வச்சுருக்கோம். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது சின்ன ஒரு பட்ஜெட் படம்னா கூட அதில் கஷ்டங்கள் நிறைய இருக்குது. எல்லாரும் கஷ்டப்படுறவங்க தான், எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். அந்த லொக்கேஷன் கூட்டின்னு போய் காமிக்கும் போது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனோம் மேலே. அந்த அஞ்சு கிலோமீட்டர் நடக்கும்போது என்னென்னா, இங்கே வந்து ஷூட்டிங் பண்ண முடியுமாப்பா, என்னப்பா இங்கெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், இந்த லொக்கேஷன்லாம் ஃப்ரீ தான், நீங்கள் வாங்க நம்ம ஷூட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த லொக்கேஷனை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பிடிச்சதுனால அது வந்துட்டு நான் சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். லொக்கேஷன் போனப்போ தான் தெரியும் இங்கே ஃப்ரீயெல்லாம் லொக்கேஷன் கிடையாது, பர்மிஷன் வாங்கணுன்ட்டு. அது ஃபாரஸ்ட் ஏரியா. அதுக்கப்புறம் அந்த பர்மிஷன்கள்லாம் போட்டு நிறைய காலங்கள் கடந்துருச்சு அங்கே. ஏன்னா ஒரு டீம் எல்லாம் கொண்டு போய் மேலே உட்கார வைக்கும் போது ஷூட்டிங் பண்ணலாம் கஷ்டம் ஆகிடும். அதனால வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். மேலே தண்ணி வசதியில் கிடையாது. ஒரு பழைய வீடுங்க தான், பழைய வீட்டில் தான் எல்லாருமே டெக்னீஷியன்லாம் தங்க வச்சுருக்கேன். எல்லாம் இன்க்ளூட் எங்களும் சேர்த்து. அந்த ஒவ்வொரு டெக்னீஷும் இப்போ வந்து ஒரு கேமராமேன் இருக்காருன்னா அவரும் ரொம்ப சப்போர்ட், அவங்க அசிஸ்டன்ட் சப்போர்ட், அதே மாதிரி டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டருங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. டீம் ஒர்க்கில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த கேமரா எடுத்துகிட்டு போகும்போது அந்த காட்டில் ரொம்ப ரொம்ப அது அடிப்படுறது, இதெல்லாம் வந்து கண்ணு முன்னாடி பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டங்கள். நம்ம வந்து திரையில் பார்க்குறோம், திரைக்கு பின்னாடி இருக்கிற மக்களை வந்து யாரும் பார்க்குறதில்ல. ஆனால் அது நான் அதில் பார்த்துருக்கேன். சும்மா ஒரு படம் எடுத்துட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போட்டுடுறோம். ஆனால் திரைக்கு பின்னாடி உள்ள வேலை செய்கிறாங்க இல்லையா, அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா தின தினக்கூலி டெய்லியும் காசு வாங்க, நம்ம காசு கொடுக்குறோம், வேலை வாங்கிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நிரந்தரமாக ஒரு தீர்வு காணலேன்னு ஒரு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணும். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு காலங்கள் மாறி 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 போகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த படத்தை வந்துட்டு எடுத்ததுனால எடுத்ததுனால அவங்க வந்து இங்கே பேசலை. காரணம் என்ன, நான் ஃபஸ்ட்டு நிற்கும் போது எனக்கு எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன் நம்ம படத்தை பற்றி தான் நம்ம பேசணும், மற்றவங்களை பற்றி பேச முடியாது இல்லையா? ஸோ மட படத்தில் வந்து பேச முடியாது. டைரக்டரு எப்படி சொல்கிறது, கூட்டு போய் காமிக்கும் போதெல்லாம் இங்கெல்லாம் வேணாம் சிவா, என்ன இங்கெல்லாம் போது பழ முடியாது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எந்த வசதி இல்லை. இப்போ சாதாரண ஒரு பக்கத்தில் ஒரு கடை இருந்தால் கூட ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி சாப்பிட்லாம், ஒரு மாத்திரை எதனா வசதி இருந்தால் சாப்பிட்லாம். எதுவும் வசதி இல்லாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டால் கஷ்டம் ஆகிடும் அப்படின்னு. இல்லை சார் பண்ணலாம் சார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடத்த பண்ணலாம், லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பமே அங்கே போயிட்டு இருக்கிற நிலைமையாயிடுச்சு. ஸோ எங்கள் பொண்ணு வந்து டாக்டரு, சரி மெடிசன்லாம் எடுத்துக்குமா, அவங்களுக்கு தேவையான மெடிசன்லாம் எடுத்துங்க, எமர்ஜென்சி தேவைப்படும் அப்படின்ட்டு மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டோம். ஆனால் மெடிசன் எடுத்துன்னு போனால் கூட அவங்க அந்த ஒவ்வொரும் இப்போ பரதன் சார் அப்படியே பேசினாருங்களா, பரதன் சார் அடிப்படும் காலெல்லாம் அங்கங்கே கிழிச்சிக்கிட்டு நேச்சுரலாகவே எடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர். அப்புறம் வந்துட்டு தாரா மேடம் நடிச்சிருக்காங்க, அஸ்வினி சந்திரசேகர். மறுபடியும் இவங்க வந்து ஆக்ட் பண்ணும்போதெல்லாம் நிறையா மணிமாறன் சார், மணிமாறன்லாம் வந்துட்டு கீழே விடுங்க சார் பரவாயில்ல, கீழே விழுந்து அடி இடி பட்டும் பரவாயில்ல விடுங்க சார். நான் சொன்னேன் என்னப்பா இப்படி நடிச்சிட்டா அப்புறம் ப்ராப்ளம் ஆகிடும், தப்பாக போகுது ப்ரொடக்ஷன் மேலே. இல்லை சார் விடுங்க சார், நம்ம படம் பண்ணலாம் விடுங்க அப்படின்னு ஒவ்வொரு டெக்னீஷியனும் சப்போர்ட் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப குஷி, உண்மையிலே குஷியாக இருக்குது. சார் கே ராஜன் சார் வந்திருக்காரு, அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். பேரரசு சார் வந்திருக்காரு. எல்லாம் இன்றைக்கி பெரியவங்கெல்லாம் வந்து உட்காந்து இருக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி நம்ம என்னப்பா பேசுறது, ஏன்னா ஒரு மீட்டிங்கில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஆங்கர் சொல்லுவாங்க இப்படி பேசணும் அப்படி இருக்கணும் அப்படி பேசலாம், எழுதெல்லாம் கொண்டு வருவாங்க, இப்படி தான் பேசணும் அப்படின்ட்டு. பட் அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு இருக்கிறது இருக்கிறத பேசிட்டோம். நம்ம cool Suresh sir, cool Suresh sir வந்து நான் இதுக்கு கூப்பிடும்போது இல்லை சார் இல்லை சார் வந்து எனக்கு கொஞ்சம் ஏதோ சப்போர்ட் பண்ணுங்க. சரி, அவர் என்ன இப்படி வருவார் எனக்கு தெரியாது, எப்படி கன்னியா வருவார் எனக்கு தெரியாது. இப்போ கன்னியா வந்து அமர்ந்துட்டுருக்கார், ரொம்ப குஷி. நம்ம படத்துக்கு இது மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதிகமாக எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டாக நேச்சுரலாகவே நடந்து கொண்டு இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த படத்தை நீங்கள் வெற்றி பட செய்யணும் அப்படின்லாம் நான் கேட்கல, கேட்க மாட்டேன். மக்களாக தீர்ப்பு என்ன தராங்க அதுதான், மக்கள் தீர்ப்பு கொடுத்தா அது எனக்கு சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் என்ன எழுதுறீங்களோ உண்மையாகவே எழுதுங்க, எதுவுமே சேர்த்து கூட எழுத தேவையில்லை, இருக்கிறது இருக்கிறதா எழுதுனாவே எனக்கு அது போதும், எனக்கு அதே ஒரு பெரிய சந்தோஷம். ஓகே, நன்றி, thank you.